சிம்பிளாக ஈஸியாக ரவையும் அவளையும் வச்சு ஒரு பஞ்சு போல் kolukattai பண்ண போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பர்ஃபெக்டான weight loss recipe ன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் எதையும் வறுத்து அரைக்காமல் ரொம்ப ஈஸியாக பண்ணுற breakfast. பிகினர்ஸ்க்கு ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். குழந்தைகளுக்கு ஸ்நாக்ஸாக கொடுத்து விடலாம். இதுக்கு 1 கப் அவல் எடுத்துகிட்டு நல்லா வாஷ் பண்ணிக்கணும். வாஷ் பண்ணிவிட்டு இதோடு சேர்த்து ஒரு 1/2 கப் ரவை போட்டுக்கலாம். நீங்கள் முழுக்க முழுக்க அவலையும் பண்ணலாம். நான் ஏற்கனவே வந்து தனியாக ஒரு வீடியோ போட்டிருக்கேன். இப்போ 1/2 கப் ரவையை போட்டுட்டு தயிர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1/2 கப் போட்டுக்கலாம். நீங்கள் தயிர் பிடிக்கல அப்படிங்கும்போது லெமன் ஜூஸ் வந்து பிழிஞ்சு விடலாம். அந்த டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம அப்படியே மூடி வச்சிடலாம் ஒரு 5 நிமிஷம். அதுக்கப்புறமா எடுத்து நல்லா பிசைஞ்சுக்கணும். இதில் தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். தண்ணி வேணும் அப்படிங்கும்போது உங்களுக்கு ஸ்ப்ரிங்கிள் பண்ணிவிட்டு பிசைஞ்சுக்குங்க. நம்ம kolukattai மாவு எப்படி பண்ணுமோ அதே மாதிரியே தான். நல்லா பிடிச்சி பிசையும் போது அந்த அவல் வந்து உதிரி உதிரியாக இருக்கிறது நல்லா மசிச்சு ஒரு மாவு மாதிரி வந்துடும், ஒரு டோ மாதிரி. இதில் ரெட் சில்லி ஃப்ளேக்ஸ், பெருங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கொத்தமல்லி இதெல்லாம் போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா பிசைஞ்சுக்கலாம். இதை வந்து நீங்கள் தேவையான ஷேப்பில் ரெடி பண்ணிக்கலாம். நீங்கள் உருண்டையாகவும் பண்ணலாம், இல்லை ஓவல் ஷேப்லேயும் பண்ணலாம், இல்லைன்னா ரவுண்டாக தட்டையாக வடை மாதிரியும் பண்ணலாம். ஸோ உங்களுக்கு எந்த ஷேப் பிடிக்குதோ, குழந்தைகளுக்கு எந்த ஷேப் பிடிக்குதோ அதில் நீங்கள் பண்ணி கொடுக்கலாம். இதெல்லாம் பிசைறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 நிமிஷம் கூட ஆகாது. ஸோ அதனால தான் நம்ம 10 நிமிஷத்துக்குள்ளே நம்ம எல்லா வேலையை முடிச்சிடலாம். அதுக்காக தான் சொன்னது. இப்போ வந்து ஸ்டீமரில் வச்சுட்டு இல்லை இட்லி தட்டிலேயே கூட நீங்கள் வச்சுக்கலாம். கொஞ்சம் ஆயில் தடவிடுங்க, அப்போ தான் வந்து பிடிக்காது கீழே. இல்லை வாழை இலையில் வச்சு கூட நீங்கள் வேக வைக்கலாம். இப்போது ஒரு 8லேருந்து 10 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வேக வச்சிங்கன்னா சூப்பராக ரெடி ஆகிடும். ஸோ வெயிட் லாஸ் அப்படின்னு போகும்போது இதோடையே நிறுத்திக்கலாம், தாளிக்கணும்னு அவசியம் இல்லை. இப்படியே நம்ம சாப்பிட்லாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். தாளிக்கணுன்னா 2-3 விதமாக தாளிக்கலாம். வெஜிடபிள் போட்டு தாளிக்கலாம், மசாலா போட்டு தாளிக்கலாம். ஆனால் நான் ஜீரகம், கொஞ்சம் கடுகு, அதுக்கப்புறமா இட்லி பொடி போட்டிருக்கேன். இதை போட்டுட்டு நம்ம வேக வச்சு இந்த கொழுக்கட்டையும் போட்டுட்டு ஒரு நிமிஷம் நல்லா வதக்குனீங்க அப்படின்னா ஒரு நல்ல கிறிஸ்பினஸோடு ரெடி ஆகிடும். தேவைப்பட்ட இந்த கொழுக்கட்டையிலேயே கேரட், பீட்ரூட் துருவி போடலாம், பன்னீர் போடலாம், எல்லாமே நல்லாயிருக்கும். ஸோ அவ்வளோதான், ரொம்ப சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதுக்கு பர்ஃபெக்டான காம்பினேஷன் அப்படின்னா சட்னி, தேங்காய் சட்னி ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். கார சட்னி நல்லாயிருக்கும். இதெல்லாம் செய்ய டைம் இல்லாத போது டைரெக்டாக சாப்பிட்லாம். ஏன்னா இட்லி பொடியிலேயே எல்லா மசாலாவும் இருக்கும். ஸோ கொத்தமல்லி போட்டால் அவ்வளோதான். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வெயிட் லாஸ் அப்படின்னு போகும்போது இது மாதிரி ஸ்டீம் பண்ணி சாப்பிட்றது ரொம்ப நல்லது. இதே மாதிரி சிம்பிளான யூனிக்கான ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் Uthami Kitchen ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு சொல்லிட்டு இன்னொரு சேனல் இருக்குது. அதுலேயுமே 2000 ரெசிபிஸ் இருக்குது. எல்லாமே சிம்பிளான வெஜிடேரியன் ரெசிபிஸ். அது மட்டும் இல்லாமல் south Indian food ஸ்டார்ட்டுங்கிற வெப்சைட்டையும் ரன் பண்ணிகிட்ருக்கோம் 18 இயர்ஸ்க்கு மேலே. அதுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா 8000 ரெசிபிஸ் இருக்குது. ஸோ பார்த்துட்டு.